நண்பர்களே, இதை கேட்ட உடனே பலருக்கு உடனே மனசுல ஒரு கேள்வி இருக்கும். ஏன் 41 நாள் விரதம் இருக்கிறோம்? நாம 10 நாள் விரதம் இருக்கலாம், ஏன் மாதம் இருக்கிறார்கள் அல்லது ஒரு மண்டலம் இருக்கிறார்கள்? என்ன ரகசியம், என்ன காரணம்? ஆனா ஏன் ஐயப்பனுக்கு 41 நாள் விரதம் மட்டும் நிர்ணயிச்சிருக்கிறார்? இதுக்கு பின்னாடி ஒரு பரம இரகசியமும் மனித மனதை மாற்றும் ஒரு ஆன்மீக விஞ்ஞானமும் இருக்கிறது. வாங்க பார்க்கலாம். சபரிமலை கோவிலுக்கு செல்பவர்கள் கோவிலுக்கு நோக்கி மட்டும் போவதில்லை. அவர்கள் உடலை, மனதை, ஆசைகளையும் வெல்லும் பாதையில் நடக்கிறார்கள். மனிதன் நல்ல பழக்கத்தை உருவாக்க, கெட்ட பழக்கத்தை உடைக்க, உடல் மனம் ஒரு புதிய கட்டமைப்பில் செட் ஆக குறைந்தது 41 நாள் விரதம் தேவைப்படுதுன்னு பழங்கால முனிவர்கள் கண்டுபிடிச்ச சாத்திரம் சொல்கிறது. இந்த 41 நாள் விரதம் உடலை சுத்தம் செய்கிறது, மனதை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுக்கிறது, ஆசையை அடக்க கற்றுத் தருகிறது, அகம்பாவத்தை உடைக்கிறது, தன்னை கண்டுபிடிக்கிறது. அதனால்தான் இந்த சபரிமலை விரதம் ஒரு பாரம்பரியம் மட்டுமில்லை, ஒரு வாழ்க்கை பயிற்சி. ஒரு மனிதன் மாலை அணிவது கெட்ட பழக்கத்திலிருந்து நல்ல குணமும் நல்ல பாதையில் செல்வதற்கான உறுதி. கருப்பு உடை அணிவது மனிதனின் ஈகோ, நிறம், நிலை, சமூக பிரிவை ஒதுக்கி நான் எல்லாரும் சமம் என்ற அறிவு. மாலை கழற்றாதது நான் எடுத்த சத்தியத்திலிருந்து ஒரு நொடியும் விலகக்கூடாது. உப்பு வர்த்தம், சைவம், சுத்தமான உணவு, ஆசையை கட்டுப்படுத்தும் அனுபவம். தினசரி பஜனை, தியானம், மனதை உள்ளே திருப்பும் ஞானம். 41 நாட்கள் முடியும் போது ஒரு மனிதன் உடலை மாற்றுகிறான், மனதை வெல்லுறான், ஆசையை அடக்கிறான், நான் என்னும் அகம்பாவத்தை உடைக்கிறான். ஐயப்பன் மனிதருக்கு சொல்ல வந்த உண்மை, கோயிலுக்கு போறதை விட மனசை சுத்தப்படுத்துவது பெரிய கோயில். அதனால்தான் கெட்ட சிந்தனையை ஒதுக்க, நல்ல சிந்தனையை வளர்க்க, சாமியின் நினைவை மனதில் நிறுத்த, மனிதனை மதித்து வாழ இந்த விரதம் கொடுக்கப்பட்டது. 41 நாள் விரதம் பலன் என்ன? சாமி தரும் பலன் பணமும் பதவியும் மட்டுமல்ல. மனம் அமைதி, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கோபம், ஆசை, பயம் குறையும். குடும்பம் ஒன்றாகும். உள்ளே உள்ள சாமி விழிக்கும். 41 நாட்கள் முடிந்ததும் வாழ்க்கையில் ஒரு மனிதன் சபரிமலை கோவிலுக்கு விரதம் இருப்பதற்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே போல் மனிதன் இல்ல.
உள்ளே மாற்றம் வருது, மனம் நிலை பெறுது, மனுஷன் மேன்மைப்படுறான். இதுதான் அந்த தெய்வீக ரகசியம். ஒரு கோயில் சென்று வணங்குவது சுலபம். ஆனா நம்மையே மாற்றுவதுதான் ஐயப்பன் விரதம். நண்பர்களே, நாங்கள் உருவாக்குவோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிருங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.